அண்ணன் கொடைக்கானல் ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் லண்டன் udhayanithi அவர்களே, நாங்கள் எங்கள் லோலோலோன்னு அரையிறோம், இவர் லண்டன் போயிட்டார், எங்களுக்கு குடல் எரியுது, நம்ம தலைவர் கொடைக்கானல் கேட்குது. திமுகவுக்கு கடைசி ஒரு காலகட்டங்கள் இது, லாஸ்ட் எண்டிங் ஸ்டேஜ். 2026க்கு பிறகு திமுக இருக்காது. நான் தொடர்ந்து திமுக திமுகன்னு சொல்றதுக்கு காரணமே, 3 முறை தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. 2019, 2021, 2024. குறிப்பா திமுக இன்னைக்கு அதிமுக வலுவா எதிர்க்குது நம்மள. காரணம் என்ன? உன்னை காப்பாத்துறது தப்பா? உன் 4 ஆண்டு கால ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது நாங்க தான். எதனால? உங்க மேல பாசம் சார், நீங்க அப்ப அதிமுக சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப வேணான்றீங்க, அதெல்லாம் கிடையாது. மக்கள் வரி பணங்க. ஒரு தேர்தல் நடக்குதுன்னா எவ்வளவு செலவாகுது? இது போல ஒரு அலங்கோல ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சிக்கு நம்ம கையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறோம். என்னத்தை சொல்றதுன்னு தெரியல சார். என்னைக்கு எங்களுக்கு விடிவு காலம்? 2026 தான் விடிவு காலம், திமுகவுக்கு முடிவு காலம். ஸ்டாலின் அண்ணன் சொன்னது இதுவரையிலும் எது நடந்திருக்கு சொல்லுங்க? நான் முன்மொழிகிறேன், ராகுல் காந்தி தான் பிரதமர். நீ ராகுல் காந்தி நிலைமை பாத்தீங்களா? நின்ன தொகுதியில நிக்க முடியல, நின்ன தொகுதியில நின்றுட்டு இப்ப வேற தொகுதிக்கு நாமினேஷன் போடுறாரு. ஏன்? தேர்தலுக்கு முன்னாடியே காங்கிரஸோட நிலைமை தெரியுது. குறிப்பா ராகுல் காந்தி அவருடைய ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க, கரண்ட் கட்டு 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 கட்டு. ஆனா இவங்க வீட்டுல கட்டு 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 கட்டு, என்னது பணம்? அப்ப யார் மேல குறை நினைக்கிறீங்க? அதனால செந்தில் பாலாஜி அண்ணெல்லாம் சிறையில தான் இருக்கணும். அதே போல அவங்க தம்பிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் விட்டாச்சு, அவர் தேடப்படக்கூடிய ஆளா இருக்கிறாரு, விரைவில் அவரையும் கைது பண்ணுவாங்க. இல்ல நம்ம சிரிப்பு என்னன்னா, நம்ம jothimani அக்கா ஒரு இன்டர்வியூல கேட்க எனக்கு சிரிப்பு வருது சார். கேட்குறாங்க, மேடம் நீங்க நிறைய பணி பண்ணியிருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க. சார் பொதுவாகவே எனக்கு என்னதான் பணம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது, இருந்தாலும் அவன் டக்குன்னு கேட்குறாரு, ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, மேடம் உங்கள் பர்ஃபார்மன்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மேடம் தருவீங்க? சார் நான் ஒரு 7 மார்க்ஸ் தருவேன் சார். என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. உண்மையாலே காலம்தான் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். 4ஆம் தேதி தேர்தல் முடிவு. இது போன்ற எம்பி பதவியை ஒரு கௌரவ பதவியாக மாற்றி அந்த பதவிக்கே ஒரு இழுக்கு தந்த இந்த திமுக அதிமுகவை புறக்கணித்து வளர்ச்சி அரசியலை நிச்சயமாக தமிழக மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜக இளைஞரணியைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிகரன் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தோட கொடைக்கானல் வந்துட்டு ஓய்வெடுப்பதற்காக சென்றிருக்கார். அங்க வந்து அவர் விளையாட்டுல கலந்துக்கிறது, பல்வேறு விதங்களை வந்துட்டு என்ஜாய் பண்றதெல்லாம் பாக்குறோம். உங்க கருத்து என்ன சார்?
ஒரே கருத்து தான், ஸ்டாலின் ஜாலி, மக்கள் நாங்கள்லாம் காலி. இன்னைக்கு கோடை வெயில் பெரிய வாட்டி விதைச்சு மக்கள் எல்லாம் இன்னைக்கு பெரிய அவஸ்தையில நாங்கெல்லாம் இருக்கோம். இவங்கெல்லாம் கிளம்பி கொடைக்கானல் போறாங்க. மறந்துட்டீங்களே அண்ணன் கொடைக்கானல் ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் லண்டன் udhayanithi அவர்களே, நாங்கள் எங்கள் லோ லோ லோன்னு அறையிறோம், இவர் லண்டன் போயிட்டார். எங்களுக்கு குடல் எரியுது, நம்ம தலைவர் கொடைக்கானல் கேட்குது. என்ன பண்றது? தமிழக மக்கள் எங்க விதி எப்படி? நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம். தெரு தெருவா வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு ஓட்டு கேட்டவர், தெரு தெருவா வந்து உங்களை நான் பார்த்துக்கிறேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவர் இன்னைக்கு அவரை பார்க்க போயிட்டாரு. இன்னைக்கு வெயிலால மக்கள் நாங்கள் பெரிதும் அவஸ்தைப்படுறோம். இன்னைக்கு பெரிய ஒரு தண்ணீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு. இதையெல்லாம் யாரு நிர்வகிக்கிறாங்கன்னு தெரியல. வருத்தமாக தான் இருக்கு. ஓய்வெடுப்பது என்பது இயல்பு தான், நம்ம அதை பற்றி எந்த குறையும் சொல்லலை. பட் அதை தாண்டி நிர்வாகன்றது நேரத்தில் ரொம்ப முக்கியம். எப்படி மழை நேரத்தில் நம்ம நிர்வாகம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் எக்ஸ்ட்ரீம், வெயில் வந்தாலும் எக்ஸ்ட்ரீம், வெளியில தலை காட்ட முடியாத சூழ்நிலை இங்கே இருக்கு. அந்த ஒரு விஷயத்தால் தான் சொல்றேன், இவங்கெல்லாம் விரைவில் வரணும், மக்களை எல்லாம் பார்க்கணும். என் மக்கள் அன்றாட ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. தமிழக அரசு அதற்கு உண்டான துரித நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கிறோம்.
தமிழகத்துல தான் பார்த்தீங்கன்னா அங்கங்கேயும் வந்துட்டு அதிமுக திமுக கட்சி எல்லாமே வந்துட்டு அந்த நீர்மோர் பந்தல்னு மக்களுக்காக அந்த கோடை காலத்தை வெயில் தவிர்க்க வந்து செஞ்சுட்டு வராங்களே சார்.
ஒரே விஷயம், அதை பாரதிய ஜனதா கட்சியும் அவங்கள விட அதிகமாக செய்யுது. நீங்க பாஜக ஏன் சொல்லாம விடுறீங்கன்னு தெரியல. எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியும் நான் உள்ளிட்டு எல்லாருமே நீர்மோர் பந்தலானது அமைத்திருக்கிறோம், எல்லா இடங்களிலும் இருக்கு. ஆனா ஒரு தனிநபரான எங்களை போன்ற ஆட்கள் செய்வதும் ஒரு அரசாங்கமே அதை செய்வதும் வித்தியாசம் இருக்கு, அது புரிஞ்சுக்கோங்க. அதனால அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இவங்க சார் இன்னொன்னு திமுக வைப்பதும் அதிமுக வைப்பதும் அது வந்து எந்த அக்கறையில் வைக்கிறான்னு நினைக்கிறீங்க? விளம்பரம், எனக்கு தேவை விளம்பரம். அதில் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் நடந்தால் சந்தோஷம், நான் விமர்சிக்க விரும்பல. என் மக்கள் இந்த கோடை வெயிலிருந்து, இந்த சுட்டெரிக்கும் வெயிலிருந்து காப்பாற்றப்படணும், அதான் என்னோட ஒரே நோக்கம். அது யார் செய்தாலும் வரவேற்கிறோம், இருந்தாலும் அரசு அதை முன் வந்து செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
தேர்தல் முடிஞ்சிருக்கு சார். இப்போ களத்துல வந்துட்டு நீங்களும் வந்துட்டு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கீங்க. களம் எப்படி இருக்கு? மக்களோட மனநிலை எப்படி இருக்கு சார் இருக்கு?
சார் களம் அருமையா இருக்கு சார். அதாவது திராவிட மண்ணுல தாமரையானது வளர தொடங்கிருச்சு, மலர தொடங்கிருச்சு. புதுசா எதிர்பார்க்கறாங்க, ஒரு புதிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இதுவரை வார்த்தையிலே சொல்லுவோம், மாற்றம் மாற்றம் மாற்றம்னு சொல்லிட்டே இருப்போம். உண்மையாவே மக்கள் இந்த மாதிரி ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, புதுசா ஒருத்தர் வரணும். அந்த புதியவர் வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். அவர் பேசுறத மக்கள் ரசிக்கிறாங்க. உண்மையாலே இந்த தம்பி நாட்டின் மீது மக்களின் மீது பெருத்த அன்பு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி காமன் பீப்புள் வர இன்னைக்கு நம்ம அண்ணனை சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கேண்டிடேட்லாம் பாருங்க, உண்மையாலே மக்கள் பணி செய்யக்கூடியவர்கள், நல்லா ஆக்டிவா அரசியல் செய்யக்கூடியவங்க, மக்கள் மீது பற்று கொண்ட எந்த விதமான விஷயங்களும் இல்லாத ஒரு நபர்களை தான் நம்ம கேண்டிடேட்டை நிப்பாட்டியிருக்கோம். நிச்சயமா சூப்பராக இருக்கு களம். ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம் வரும் என்று நான் மனதார நினைக்கிறேன். குறிப்பா நான் பணியாற்றிய தென் சென்னை, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நின்னாங்க, நல்ல வரவேற்பு. அக்கா எங்கு சென்றாலும் வரவேற்பு. தாமரை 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 என்ன எல்லா பக்கமும் வருது. அதாவது சார் ஒரே விஷயம்தான், இவங்க பல கோடியை சுருட்டினாங்க சரிங்களா. பிஜேபிக்காரங்க மக்கள் மனதை வந்து நாங்கள் கொள்ளடிச்சிட்டோம். இவங்க பணத்தை கொள்ளடிச்சாங்க, நாங்கள் மக்கள் மனதை கொள்ளடிச்சிட்டோம். சொல்றதுனா டைலாக் மாதிரி இருக்கலாம், பட் ப்ராக்டிக்கலி ட்ரூ. மக்கள் எங்களை ரசிக்க தொடங்கிட்டாங்க, எங்களை ஏற்க தொடங்கிட்டாங்க. இனி வரும் காலம் அது பாஜக காலம் தான். அதை நீங்கள் வரக்கூடிய தேர்தலை பார்ப்பீங்க, நடந்து முடிந்த தேர்தலுடைய முடிவுகளில் பார்ப்பீங்க.
கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணி அமைச்சு அந்த தேர்தலை சந்திச்சிட்டு இருந்தாங்க. இந்த முறை வந்துட்டு பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து வலுவான கூட்டணி அமைச்சு சந்திச்சிருக்காங்க. தாக்கம் எப்படி இருக்கும் மக்களிடத்துல?
நல்ல தாக்கம் இருக்கும். எங்க கூட்டணி கட்சியெல்லாம் பாருங்க, கூட்டணி கட்சி என்று ஒன்று வருவதே எங்களால முடியும். பாஜக is a good ambassador, நல்லா கொண்டு போவாங்க, இந்தியாவையே நல்லா கொண்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தூதகர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா நல்லவர்கள் கையில இருக்கு. டக்குன்னு நீங்க யோசிப்பீங்க, எனக்கு புரியுது. தமிழ்நாடு யார் கையில இருக்கு? நாசக்கார கையில சிக்கி தவிக்குது. அதற்கு விடிவு காலத்தை பாஜக தர காத்திருக்கு. மக்கள்லாம் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்னு கேளுங்க, அதை மட்டும் சொல்லல அவரு, நல்ல நிர்வாகம் பண்றாங்க, இனி இந்தியா தான் வருங்காலம், இந்தியா கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம நிகழ்காலமே கதிகலங்கி போய் கொண்டிருக்க சூழ்நிலை. திமுகவுக்கு கடைசி ஒரு காலகட்டங்கள் இது, லாஸ்ட் எண்டிங் ஸ்டேஜ். 2026க்கு பிறகு திமுக இருக்காது. நான் தொடர்ந்து திமுக திமுகன்னு சொல்றதுக்கு காரணமே, 3 முறை தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. 2019, 2021, 2024 கொடுத்த அறிக்கையிலே மாற்றம் இல்லை. ஒரு படத்தை இல்லை, நான் அப்போ ஒன்று இப்போ ஒன்றுலாம் பேச மாட்டேன், ஒரே மாதிரி தான் பேசுவேன். நடந்தால் தானே பேசுறதுக்கு, சும்மா சொல்லிவிட வேண்டியதுதான். அதுக்கு நம்ம ஆளுங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க, எதையுமே நிறைவேற்றாமல் ஜாலியாக இருக்காங்க. அவங்க தன் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போத்துலேருந்தே அவங்க அப்படிதான், அவங்க தாத்தா காலத்துலேருந்தே மக்கள் சிந்தனையெல்லாம் கிடையாது. கடைசி நேரத்தில் வருவாங்க, பணத்தை கொடுத்து ஓட்ட வேண்டும் போவாங்களே தவிர அவங்களுக்கும் நமக்கும் ரொம்ப இடைவேளை, மக்கள் பணிக்கு அவங்களுக்கு ரொம்ப இடைவேளை. அதனால இந்த இடைவேளை முற்றுப்புள்ளியாக முடியும், இவங்களுக்கு முடிவரை கட்டப்படும்.
தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக அந்த போதைப் பொருள்ன்ற அட்ராசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான செயல்கள்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்க பார்வை எப்படி இதுல?
அதாவது சார், போதைப் பொருள்னு சொன்ன உடனே நீங்க நம்ம டிசைடே பண்ணாத போதே நான் அதுக்கான டேட்டாஸ் வச்சிருக்கேன். எத்தனை இடத்துல பிரச்சனை பாருங்க. இப்போ கொடைக்கானல் கிளம்பி போன தலைவர் எலெக்ஷன் முடிஞ்சு இந்த 10 நாளுக்குள்ள நடந்த பிரச்சனை சொல்றேன் கேளுங்க. ஒரு பஸ் டிரைவருங்க கும்பகோணத்துல டிரைவரும் கண்டக்டரையும் போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. காரணம் கஞ்சா போதை, இளைஞர்கள்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, தர்மபுரி மாவட்டத்துல ஒரு +2 பையன் 8ஆம் கிளாஸ் ஒரு குழந்தைய ஓரின சேர்க்கையில அவனை வந்து இது பண்ணி அந்த குழந்தைய சாகடிச்சு கிணத்துல போடுறான். கேட்டா கஞ்சா போதை. அடுத்து பாருங்க, தஞ்சாவூர்ல இதே போல ஒரு குழந்தைக்கு பிரச்சனை, காரணம் கஞ்சா போதையால ஒரு குழந்தைகிட்ட பிரச்சனை பண்றாங்க. அதுக்கடுத்து விருதாச்சலத்துல இதே போல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் டிரைவர் கண்டக்டர் வண்டி ஓட்டிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்குது, அங்கே இளைஞர்கள் சரமாரியா அடிக்கிறாங்க, காரணம் கஞ்சா போதை. அடுத்து பாருங்க, மன்னார்குடி, அதே போல திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில இவன் கஞ்சாவை போட்டு விட்டு சுத்திட்டு வந்துட்டு ஏதோ அடிபட்டு வந்துட்டு அந்த அரசு அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சேரு டேபிள் தூக்கி அடிக்கிறான்.
காரணம் கஞ்சா போதை. இதை கட்டுப்படுத்த வேண்டியது சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? சொல்றேன் கேளுங்க. அடுத்து பாருங்க, கரூர்ல இதே மாதிரி ஒரு பிரச்சனை சார். இப்போ நான் இருக்கேன், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் உங்ககிட்ட. அதாவது இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க தான் இப்போ கஞ்சா விற்கிறீங்களோ, சரக்கு ஏதோ கள்ளசாராயம் காசுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து போலீஸ்கிட்ட வீடியோ எடுத்து கொடுக்குறேன், சார் இந்த மாதிரி வந்து கள்ளசாராயம் காசுறாங்க சார், கஞ்சா பண்றாங்க சார், கொஞ்சம் என்ன ஆக்ஷன் எடுங்க சார், வீடியோ கொடுக்குறேன். நான் எதுக்காக கொடுக்குறேன்? சரி எவிடன்ஸாக இருக்கணும்னு கொடுக்குறேன். போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, ஃபோன் பண்ணி சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி, ஏய் உன் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, போய் முதல்ல என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புனா கம்ப்ளைண்ட் கொடுக்க யாரு வருவா? அப்ப நாட்டை குட்டிச்சோராக்குற எண்ணம் யார்கிட்ட இருக்கு? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டாமா? சட்ட ஒழுங்கு யார்கிட்ட இருக்கு? இதையெல்லாம் கேட்டா நம்மளை லூசுன்றான், இதெல்லாம் கேட்டா நம்மளை ஒதுக்குறான், நம்மளை ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி புறந்தள்ளுறான். மக்களுக்காக தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இவனுக்கு வைத்தறிச்சல், குறிப்பா திமுக. இன்னைக்கு அதிமுக வலுவா எதிர்க்குது நம்மள. காரணம் என்ன? உன்னை காப்பாத்துறது தப்பா? உன் 4 ஆண்டு கால ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது நாங்க தான். எதனால? உங்க மேல பாசம் சார், நீங்க அப்ப அதிமுக சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப வேணான்றீங்க, அதெல்லாம் கிடையாது. மக்கள் வரி பணங்க. ஒரு தேர்தல் நடக்குதுன்னா எவ்வளவு செலவாகுது? உங்களை அது போலெல்லாம் செய்தால் நீங்க இன்னைக்கு வந்து நம்மளை வலுவா எதிர்க்கிறீங்க. நீங்க எதிர்த்து போங்க, அது தவறு இல்லை. கெட்டவர்கள்லாம் நல்லவர்கள் எதுக்கு தான் செய்வீங்க, அது நமக்கு தெரியுது. அதனால coming back to topic, இவங்க ரொம்ப அநியாயத்துக்கு இந்த கஞ்சா பழக்கமானது கஞ்சாவை தாண்டிய போதைப் பொருட்கள் போயிடுச்சு. நான் என்ன கேட்கிறேன், திமுக காரங்களுக்கு ஒரு நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். கஞ்சா பழக்கம் வருது, சட்டம் ஒழுங்கு உங்ககிட்ட இருக்கு, காவல்துறை உங்ககிட்ட இருக்கு, கட்டுப்படுத்த முடியல. இது ஒரு ஸ்டேட்மெண்ட் போயிட்டே இருக்கு. உங்க கட்சியிலே ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் மாட்டினாரு, கட்சிக்கு அவ்வளோ பெரிய அவப்பேர், ஆமாவா இல்லையா? உங்களுக்கு அவப்பேர்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி அது அடுத்த கதை. ஆனா கட்சிக்கு பெரிய கெட்ட பேர், ஆமாவா இல்லையா? அதன் பிறகாவது இந்த கஞ்சா புழக்கத்தை தடுப்பதற்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் ஒண்ணுமே கிடையாது. ஜாபர் சாதிக்கை காப்பாற்ற நினைக்கிறீங்களே தவிர இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எங்கள் வாழ்க்கையில என்ன ஜோக்கா தெரியுது உங்களுக்கு? இதே ஒரு மாதிரி மடமறை ஆகி போச்சுங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா, சென்னை எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குடோன் மாதிரி ஆகி போச்சு. எவனா ஏதோ ஒரு தயாரிக்கிறான் ஒரு போதைப் பொருளை, அதை கொண்டு வந்து இங்கே போட்டு பார்க்கறான். அவன் உயிரோடு இருந்தால் சேல்ஸ் போகுது, அவன் செத்துட்டாங்கன்னா அதோட விடுது. என்ன கதை இது? இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாழ்க்கை என்ன உங்களுக்கு அவ்வளோ கேலியா போச்சா? போதையிலேயே வச்சிருக்கீங்க, என்ன கதைங்க இது? பணத்தை கொடுத்து போதையில வச்சிருந்தீங்க ஒரு காலத்தை போய், இப்போ போதையை கொடுத்தே எங்களை அப்படியே வச்சிருக்கீங்க. கடைசி வரை தமிழர்கள் விஷயம் தெரிஞ்சு, தமிழ்நாடு இருக்கக்கூடிய மக்கள் விஷயம் தெரிஞ்சு நாங்கள் நாலு நல்லது கெட்டது தெரிஞ்சு கூடாதா? கஷ்டமா இருக்குங்க பார்க்கும்போது, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சர்வ சாதாரணமா கிடைக்குதுங்க. என்ன நிர்வாகம் நடத்துறீங்க நீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? இதையெல்லாம் கேட்டா பாஜக காரன் தான் இன்னைக்கு கேட்கறான், அதிமுக காரன் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் கதையே கந்தகோலமா இருக்கு. இன்னைக்கு கேட்கக்கூடிய திராணி, கேட்கக்கூடிய ஆண்மை எங்களுக்கு தான் இருக்கு. எங்க தலைவர் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, 4 ஆண்டு காலம் இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் நிலைமை இன்னும் மோசமா போக வேண்டிய சூழ்நிலை. அதை காப்பாத்தி வச்சது யாரு? எங்க அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். எந்த விஷயம்னாலும் முதல்ல வந்து பேசக்கூடியது நாங்க தான். உங்களுக்கு புரியுதுங்களா? டக்குன்னு இவங்க என்ன பண்றாங்க, எங்க பக்கமே திருப்பி விட்டு ஒரு கேவலமான அரசியல் செய்யறாங்க. அதனால இவங்களுடைய போக்கு, இவங்களோட என்ன சொன்னீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லி வந்தீங்க, சொன்ன தேர்தல் என்ன ஆச்சு சார்? இந்த எக்ஸாம் டைம் நம்ம எக்ஸாம் எழுதுவோம், ஒரு சில விஷயம் நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், எழுதுனதே திருப்பி திருப்பி எழுதுவோம், கரெக்டுங்களா? அது போல ஒரு டெம்ப்ளேட் மாதிரி வச்சிருக்காங்க. கச்சத்தீவை மீட்போம், புரியுதுங்களா உங்களுக்கு? தமிழை ஆட்சி மொழியாக மாற்றுவோம். இதெல்லாம் என்னது? என்னத்தை பண்ணீங்க? இன்னும் பாருங்க, எவ்வளவோ படித்த இளைஞர்கள் நம்ம உருவாகிட்டோம், படித்த இளைஞர்கள் ஏராளமாக உருவாகிட்டோம். இன்னும் நீட்டை வச்சு மார்க்கெட்டிங் பண்றான் பாருங்க. புரியுதுங்களா? ஒரு எலெக்ஷன் வருதுங்க. இப்போ நான் ஒரு அரசியல் கட்சி நடத்துறேன், சிட்டிங் ஆளுங்கட்சியா இருக்கேன். நான் எதை சொல்லி வாக்கு கேட்கணும் சொல்லுங்க? நான் இதை செஞ்சிருக்கேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க. அவன் அதை செய்யல, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கணும். இவன் அதையெல்லாம் விட்டுறான், செங்கலை தூக்குறான், முட்டையை தூக்குறான். அரசியல் ஸ்டாண்டர்டை பாருங்களேன். வெளிநாட்டுக்காரலாம் அதெல்லாம் பார்த்தா காரி துப்புறான். பக்கத்து ஊருக்காரனே சொல்றான், என்னையா அரசியல் நடக்குது தமிழ்நாட்டுலன்னு. இது போல ஒரு அலங்கோல ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சிக்கு நம்ம கையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறோம். என்னத்தை சொல்றதுன்னு தெரியல சார். என்னைக்கு எங்களுக்கு விடிவு காலம்? 2026 தான் விடிவு காலம், திமுகவுக்கு முடிவு காலம்.
ஓகே, இந்தியாவை மீட்டெடுக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்ற குரல்ல பார்த்தீங்கன்னா விளம்பரம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாலின் வந்து அதுக்கான பிரச்சாரமும் பண்ணிட்டு இருந்தார் சார். ஆனா இது வரைக்கும் இந்தியா கூட்டணி பக்கமே செல்லாம இருக்காரு. வட மாநிலத்துல பிரச்சாரத்தை கையில் எடுக்காம இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எந்த மூஞ்சி வச்சுன்னு போவாரு? எங்க போகணும் என்ன கேட்பாங்க? கியா தமிழ்நாடு தானே கியா ஆட்சியில் இருக்கீங்க, என்னத்தை பண்ணீங்க கேட்டா மூஞ்சி கொண்டு போய் வச்சுப்பாரு. சார், இருக்கிற இடத்துல நான் ப்ரூவ் பண்ணிருக்கணும். அப்பதான் இன்னொரு இடத்துக்கு போனா என்னை கொண்டாடுவாங்க. நான் இருக்கிற இடத்தையே சாக்கடையாக்கிட்டேன், நல்லா இருந்த இடத்த சாக்கடையாக்கிட்டேன், என்னை எப்படி மற்ற இடத்துக்கு கூப்பிடுவாங்க? எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு நான் போவேன்? ஸ்டாலின் அண்ணன் சொன்னது இதுவரையிலும் எது நடந்திருக்கு சொல்லுங்க? நான் முன்மொழிகிறேன், ராகுல் காந்தி தான் பிரதமர். இன்னைக்கு ராகுல் காந்தி நிலைமை பார்த்தீங்களா? நின்ன தொகுதியில நிற்க முடியல. நின்ன தொகுதியில நின்றுட்டு இப்ப வேற தொகுதிக்கு நாமினேஷன் போறாரு. ஏன்? தேர்தலுக்கு முன்னாடியே காங்கிரஸோட நிலைமை தெரியுது. குறிப்பா ராகுல் காந்தி அவருடைய ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. அப்படி பார்த்தா இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே எல்லா இடத்துலையும் நிற்க வேண்டிய சூழ்நிலை வருமே காங்கிரஸ்ல. அப்ப என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், சிரிப்பு வரக்கூடிய சூழ்நிலை தான் காங்கிரஸ் பண்ணுது. காங்கிரஸ் எவ்வளவு அழியுதுன்னு சொல்லுங்க. நாங்கெல்லாம் ஏய் சுதந்திர காலத்திலிருந்தே இருக்கோம், எங்களை பத்திலாம் தெரியாது, என்ன பாரம்பரியம், ஏன் அழிஞ்சு போனீங்க? துரோகம், துரோகம், தமிழர்களுக்கு துரோகம் செய்தீர்கள். ஒரு காலம் உங்களை தமிழர்கள் மன்னிக்க மாட்டாங்க. இறைவன் ஒருத்தர் இருக்காங்க, இயற்கைன்னு ஒன்று இருக்குங்க, உங்களை அழிச்சிடாதா? ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடாது, இதுதான் எங்களுடைய வாதம். புரியுதுங்களா? காங்கிரஸ் துரோகி, காங்கிரஸோடு இருக்கக்கூடிய எல்லாருமே துரோகிகள் தான் என்பது எங்களுடைய ஸ்டாண்டு. எங்கள் மக்களுக்கு எதுவுமே செய்யாத காங்கிரஸ் வேற என்ன பண்ண முடியும்? ராகுல் காந்தி இங்கேயும் தோப்பாரு, அங்கேயும் தோப்பாரு. இந்த மாதிரி ராகுல் காந்தி பார்லிமெண்ட் உள்ள நிச்சயம் போக மாட்டார்.
இந்தியா கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காரு. அது கொஞ்சம் சர்ச்சையான வார்த்தைகள்லாம் வந்துட்டு பயன்படுத்தியிருந்தாரு. அது வந்து வைரலாச்சு இணையத்துல. உங்க கருத்து என்ன சார்?
அதாவது திருமாவளவன் அண்ணனுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். ஆனால் கட்சி நம்ம எங்கே நடத்துகிறோம்? தமிழ்நாட்டில் உங்களை நம்பி பல லட்சம் இளைஞர்கள் இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் ரொம்ப ஒரு ஜெனரஸாக பேசுகிறோம், இருக்காங்க, சரிங்களா? ஆனால் கர்நாடகாவில் போய் நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீங்களே, தமிழர்கள் முகம் உங்கள் முகத்தில் வரலையா? உங்கள் மனசில் வரலையா? எவ்வளோ பெரிய துரோகத்தை செய்கிறாங்க கர்நாடக அரசு இன்னைக்கு. நாங்கள் என்னங்க கேட்டோம்? தண்ணி தானங்க கேட்டோம். தண்ணி தர மாட்டேன் போடான்னு அவன் சொல்கிறான், ஷெட்டரை சாத்துறான், எங்களை அவமதிக்கிறான். இன்னைக்கு நாங்கள் தண்ணி இல்லாமல் நடுத்தெருல என் விவசாய பெருமக்கள் நிற்கிறாங்க. குரல் கொடுப்பது பாஜக மட்டும்தான். எங்கள் குரல் வேலையை நசுக்க நீங்கள் வரீங்களேனே, இப்போ அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறீங்களே, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? நாங்கள் தண்ணி வேணும் எனக்கு, காவேரி தண்ணி வேணும் கேட்டீங்க ஒரு வார்த்தை, வயிறு எரியுதுன உண்மையாவே. இதற்கெல்லாம் மக்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை கொடுப்பாங்க. காலம் உங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும். நீங்க இடத்துக்கு ஏற்றவாறு பேசிக்கொண்டே இருக்கிறீங்க, காலம் நிச்சயம் உங்களுக்கு பதிலளிக்கும். எங்கள் மக்கள் சாபம் உங்களுக்கு சும்மா விடாது. குறிப்பா விவசாயிகள் சாபம் சும்மாவே விடாது. விவசாயிகள் வாழ்விலே ஒரு இரக்கத்தை கொடுத்து அவர்களை நாசக்காரர்களாக ஆக்கி இன்னைக்கு நாங்கெல்லாம் நடுத்தருவில் நிற்கிறோம்னா அது காரணம் காங்கிரஸ், காங்கிரஸ், காங்கிரஸ். அதுக்கு துணையாக போகக்கூடிய எல்லாருமே பச்சை துரோகிகள் என்று பதிவு செய்கிறார்.
கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் வந்துட்டு ஜாமீன் கிடைக்காம வந்துட்டு சிறையில இருந்து வருகிறார். 36வது முறையா வந்துட்டு காவல் நீட்டிப்புலாம் நடந்திருக்கு. அவர் தம்பி வந்து தலைமறைவா இருக்காருன்னு சொல்லிட்டு தகவலாம் வருகிறது. உங்க பார்வை என்ன சார் இதுல?
அதாவது செந்தில் பாலாஜி அண்ணன் கதை பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டோரி அடுத்தது என்ன போகுன்றது தெரியும். இதுவரை நல்லா ஆட்டம் போட்டார் அவர். அவர் போட்ட ஆட்டத்தை கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தாரு. ஆனால் இங்கே கேமே மாறி போச்சு, களம் மாறி விட்டது. உண்மை, நேர்மை, சத்தியம் ஜெயிக்க போகிற சூழ்நிலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மீண்டும் அவருக்கு பெயிலானது நிராகரிக்கப்பட்டுத்தான் ஆகணும். சட்டமானது நிற்கணும் சார். சார் நான் என்ன கேட்குறேன், ஒரே விஷயம், ஒரு ஆள் தப்பு பண்றாரு சரிங்களா, எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா இது போன்ற நபர்கள் எஸ்கேப் ஆகவே கூடாதுங்க. மக்கள் பதவியை வைத்து, மக்கள் பணத்தை வைத்து எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய துறைகள் எல்லாம் பெரிய துறையா இருக்கு. அந்த துறைக்குள்ள நீங்க போனா நீங்க மட்டும் தான் வளர்றீங்க, துறை அப்படியே டல்லா இருக்கே. இப்போ உதாரணத்துக்கு மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க, கரண்ட் கட்டு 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 கட்டு. ஆனா இவங்க வீட்டுல கட்டு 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 கட்டு, என்னது பணம். அப்ப யார் மேல குறை நினைக்கிறீங்க? அதனால செந்தில் பாலாஜி அண்ணெல்லாம் சிறையில தான் இருக்கணும். அதே போல அவங்க தம்பிக்கு லுக் அவுட் நோட்டீஸ் விட்டாச்சு, அவர் தேடப்படக்கூடிய ஆளா இருக்கிறாரு. விரைவில் அவரையும் கைது பண்ணுவாங்க. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இதுவரை மக்கள்கிட்ட ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க இவங்களே, பணம் இருந்தால் நீதி வாங்கிடலான்னு. நீதி நிற்கும், சத்தியம் ஜெயிக்கும். செந்தில் பாலாஜி அண்ணன் தண்டனைக்கு உட்பட வேண்டும். இதுதான் எல்லாருடைய கோரிக்கை. காரணம், செந்தில் பாலாஜி அண்ணனுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒன்றும் வாக்கிய தகராறு கிடையாது. மக்கள் பணத்தை சுரண்டடிச்சிருக்கீங்க, திருடி இருக்கீங்க, அதற்கான உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணுங்க. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். செந்தில் பாலாஜி அண்ணன் சிறை செல்லவே வேண்டும். அவருக்கு முழுமையான அந்த தண்டனையானது வழங்கப்படணும். அன்றுதான் தமிழகத்தில் உண்மையான ஒரு பயம் இவங்களுக்குள்ள வரும். இதுவரை செய்தவன் இனிமேலாவது கொஞ்சம் பயப்படுவான் அப்படின்றத நான் தாழ்மையோடு தெரிவித்துக்கிறேன்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி மையங்களை வந்துட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த இவிஎம் மிஷின் பொருத்திருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துல வந்து பழுதாகி விட்டதாக வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு பழுதாகிட்டு அப்படின்லாம் தகவல்லாம் வருகிறது சார். இதில் எப்படி பாக்குறீங்க?
ஐயோ பயமா இருக்கே, இது யார் பண்ணியிருப்பா? சப்போஸ் பழுது ஆயிடுச்சுங்க, சரி ரைட்டு, இதனால யார் மேல பயம் நமக்கு? அஃப்கோர்ஸ் நம்ம திமுக கும்பல் மேலதான். அதுக்கு ஒரு பேரே இருக்கு, திருட்டு திமுகன்னு. இவங்க மேலதான் பயமா இருக்கு. ஏதாவது இதை போல வேலைகளை செய்ய நேரிட்டால் அதை திமுக தான் செய்யும். அதை தாண்டி நாங்கள் செய்ய போறது இல்லை. ஏங்க, நாங்கள் மக்களை நம்பி நாங்கள் மக்களோடு நிற்கக்கூடியவர்கள். எங்களுக்கு இது போலெல்லாம் பைபாஸ் ரூட்லாம் தேவையில்லை. எங்களுக்கு மக்கள் மனதில் ஸ்ட்ரைட்டாகவே இடம் இருக்குது. அதனால் திமுக மேலே தான் பயப்படணுமே தவிர வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒரு மின்சார பிரச்சனைகள், கிளைமேட் வேறு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் சில விஷயங்கள் நடந்திருக்கலாமே தவிர அதனால எந்த பாதிப்பும் இல்லை.
மீண்டும் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர்களை வந்துட்டு தென் சென்னையில தமிழிசை தங்கப்பாண்டியன், கரூர்ல jothimani அவர்கள், இதற்கு எல்லாமே காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கடந்த முறை கொடுத்தவங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
அதாவது ஒரே விஷயம், அந்த கேண்டிடேட் திருப்பி அவங்களுக்கு கொடுத்ததாவே இருக்கட்டும். ஏன்னா திமுக எதுவுமே செய்யல. ஸோ யாருமே நீ வேணும் நீ வேணும்னு திமுகவால் சாய்ஸ் பண்ண முடியாது. Because திமுக எதுவும் செய்யலை, அதனால அவங்க வந்து புறந்தள்ள முடியாது. கொடுத்தவங்களுக்கு மீண்டும் கொடுத்துருக்குறாங்க. மக்கள் நல்லா கொடுப்பாங்க, வெயிட் பண்ணி பாருங்க, ரிசல்ட் வரட்டும். இல்லை நம்ம சிரிப்பு என்னன்னா, நம்ம jothimani அக்கா ஒரு இன்டர்வியூவில் கேட்க எனக்கு சிரிப்பு வருது சார். கேட்குறாங்க, மேடம் நீங்கள் நிறைய பணி பண்ணியிருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் பொதுவாகவே எனக்கு என்னதான் பணம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது, இருந்தாலும் அவன் டக்குனு கேட்குறாரு, ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, மேடம் உங்கள் பர்ஃபார்மன்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மேடம் தருவீங்கன்னு. சார் நான் ஒரு 7 மார்க்ஸ் தருவேன் சார். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையாலே காலம்தான் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். கரூரில் இந்த மாதிரி jothimani அக்கா ஜெயிக்க மாட்டாங்க. அதே போல் நம்ம தென் சென்னையில் சிட்டிங் எம்பி, நீங்கள் சொல்லும் போது தான் உங்கள் பேரை ஞாபகம் வருது எனக்கு, அக்கா தமிழிசை தங்கப்பாண்டியன் என்ன செஞ்சாங்க? ஒன்றும் கிடையாது. பயந்துட்டாங்க அக்கா. ஒன்றும் சொல்ல போனால் எங்கள் வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்து பயந்துட்டாங்க. ஸ்டிக்கு வச்சுக்கிறாங்க, நொண்டி நொண்டி வராங்க. நான் தப்பாக சொல்ல, பட் நமக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இது, இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் ஃபாலோ பண்ணுறாங்க. மம்தா மேடம் தான் இவங்களுக்கு ரோல் மாடல் நினைக்கிறேன், அது தெரியல, ஏதோ பண்ணுறாங்க ஸ்டண்ட்டெல்லாம். இந்த ஸ்டண்ட்டெல்லாம் வீணாக போகும். 4ஆம் தேதி தேர்தல் முடிவு. இது போன்ற எம்பி பதவியை ஒரு கௌரவ பதவியாக மாற்றி அந்த பதவிக்கே ஒரு இழுக்கு தந்த இந்த திமுக அதிமுகவை புறக்கணித்து வளர்ச்சி அரசியலை நிச்சயமாக தமிழக மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த வளர்ச்சி அரசியலை கொடுப்பதற்கு பாஜகவால் மட்டும்தான் முடியும். எங்கள் தலைவர் மனித குலசாமி மாண்புமிகு மோடிஜியால் முடியும். எங்கள் தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் முடியும் என்பதை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். மக்கள் எங்களை நம்புறாங்க. இந்த இம்பேக்ட் இந்தியா ஃபுல்லாக இருக்கும். 400 தொகுதிகளுக்கு மேலே மகத்தான வெற்றியை பெற்று ஹேட்ரிக் சாதனையாக 3வது முறையாக ஆட்சி அமைப்போம் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
ஜூன் 4 பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாவது இடத்திற்கு வரும், எதிர்கட்சின்ற இடத்தை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
சார் அண்ணனை தாண்டி சார் தம்பி நான் ஒன்று சொல்கிறேன் சார், முதல் இடத்துல பாரதிய ஜனதா கட்சி வரும் சார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா களத்தில் எல்லாரும் பார்க்குறோம், களத்தில் ரொம்ப அழகாக மக்கள் எல்லாம் எங்களை ரொம்ப வரவேற்கிறாங்க. எல்லா விதங்களிலும் எங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. திமுக அதிமுக எந்த விதமான ஸ்டண்ட்டுமே பண்ணாமல் இருந்தால் நிச்சயமாக முதலிடத்தை பாஜக பெற்று இருக்கும், பெறக்கூடிய அந்த ஆற்றல் எங்களுக்கு உண்டு. இருந்தாலும் எங்கள் அண்ணன் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் வழிமுனைகிறேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்று சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் நம்பிக்கையை பெற்று நாங்களும் தமிழக மக்களின் ஒரு ஆட்சி கட்டில் வந்து அமரக்கூடிய சூழ்நிலை 2026 உருவாகும். அதற்குண்டான பணிகளை நாங்கள் இப்பவே தொடங்கிட்டோம், மக்களை நோக்கி செல்ல தொடங்கிட்டோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக உட்கட்சிக்குள்ளேயே வந்துட்டு இந்த பண விவகாரம் வந்துட்டு பெரிதா வந்து பேசப்பட்டு வருகிறது. குறிப்பா வந்துட்டு அரசியல் விமர்சகர்களும் ஒரு பல்வேறு தகவல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, உங்க கருத்து என்ன சார்?
கருத்து சொன்னது யாரு? கட்சிக்காரங்க சொன்னாங்களா?
மீடியாவில் வந்து சொன்னாங்களா? வெளியே எங்கேயோ சொன்னாங்களா? இதெல்லாம் கட்சி மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு யாராவது ஏதோ பேசுறது சார். ஒரு 10க்கு 10 ரூபாயில் யார் வேணாலும் ஏதோ சொல்லிடலாம். 1 கோடி, 2 கோடி, 4 கோடின்னு சொல்லிட்டு போயிடலாம். கட்சி நிர்வாகிகள் நாங்கள் அனுதினமும் பாடுபட்டிருக்கோம், உழைச்சிருக்கோம். நாங்கள் காசு பணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நபர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருக்கும். அதை நீங்கள் கட்சியிலே பாருங்க, கிரவுண்ட் லெவலில் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதனால இது போன்ற ஏதாவது ஒரு புரட்டுகளை பேசிக்கொண்டு இன்னொன்று சார், சந்தோஷப்படுறேன், உண்மையாகவே சந்தோஷப்படுறேன். என் கட்சியை பேசினால்தான் இவங்களுக்கெல்லாம் லைம்லைட் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. பேசட்டும், வாழட்டும், எங்களால் ஒருத்தர் வாழ்ந்தாருன்ற சந்தோஷத்தோடு நாங்கள் நிறைய போடுறோம். ஒன்றும் தப்பு இல்லை சார்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.